ஆபீரிட்டர நம்ம பரிமாசிக்கிறதுல நமக்கு 50% இன்னும் பக்கா सीकर சார் இவ வந்து ஆயிடுச்சு संदीप இல்ல சார் ஆகಿಲ್ಲ சார் ஆக இல்ல சார் ஆக இல்ல ஆக இல்ல சார் வரது வந்து சி சி अगेन गोइंग सिफ பெண்டவரியஸ் தி சேம் தி ப்ராப்ளம் பட் திஸ் ப்ராப்ளம் இஸ் அகைன் இட்ஸ் தி ப்ராப்ளம் அகைன் இட்ஸ் தி ப்ராப்ளம் ಾಗಿ ನಾವು ಹೋರಾಟ ಮಾಡಿದ್ದೀವಿ ಶಾಸಕರ ಗಮನಕ್ಕೆ ತರ್ತೀವಿ ಯಾವುದೇ ರೀತಿಯ ಪರಿಹಾರ ಸಿಕ್ಕಿಲ್ಲ ನಮಗೆ ಐವತ್ತಿನ ನೂರ